ஃபில்ட்ரேஷன் ரேட்டுன்னு சொல்லுவோம், வடிகட்டுற வேகம் அதிகமாகி அந்த புரோட்டீன்லாம் வேகமாக வெளியேற்றும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது பல ஆராய்ச்சிகள்ல ப்ரூவ் ஆயிருக்கு. இதை நீங்க உங்க டாக்டர்கிட்ட காமிக்கலாம். ஸோ இந்த அதிக புரோட்டீன் எடுக்கும்போது யாருக்கும் ஒன்றும் பெருசா யூரியா, கிரியேட்டின் இதெல்லாம் பெருசா ஏறதில்லை. அப்படியே சிலருக்கு ஏறினாலும் இது ஒரு முக்கியமான ஆராய்ச்சி, உயர்தர ஆராய்ச்சின்னு இல்லை. Most of these changes could be interpreted as a physiological adaptive mechanism. அதாவது இந்த இந்த அடாப்டிவ் சேஞ்சஸ் அப்படின்னா நம்ம இப்போ நாம ஒரு சீரணத்தை ஒரு சிறுநீரகத்தை தானமாக கொடுத்தவங்க, பிரெக்னெண்டா இருக்கிறவங்களுக்குலாம் இது அதிகமாக வேலை செய்யும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அப்போதைக்கு புரோட்டீனை வெளியேற்றுறதுக்காக நடத்துகிற மாற்றங்கள். இது வந்து கிட்னி ஃபெயிலியருக்கான அறிகுறிகள் இல்லை. நீங்க அதிகமாக மாவுச்சத்து எடுத்தாதான் கிட்னி ஃபெயிலியர், அதாவது சர்க்கரை நோய் வந்து அதனால கிட்னி ஃபெயிலியர் வர்றது அதிகம். ஸோ பேலியோ போன்ற ஒரு உணவு முறையில இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸ்க்காகவும் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்காகவும் இந்தியாவில் வெயிட் பண்றவங்கள எழுபது சதவீதத்துக்கு காரணம் சர்க்கரை நோய். நீங்க பேலியோ மாதிரி ஒரு உணவு முறை எடுத்தீங்கன்னா நீங்க அந்த எழுபது சதவீத காரணத்தை தவிர்க்கிறீங்க. ஸோ அந்த உங்களுக்கு சர்க்கரை நோய் வராது, உங்களுக்கு சர்க்கரை நோயினால வர அந்த சிறுநீரக நோய் வராது. ஸோ பேலியோ உங்க கிட்னியை பாதிக்காது, உங்க கிட்னியை காப்பாத்தும். சரிங்களா? ஸோ இப்போ ஆல்ரெடி லைட்டாக ஏதோ தொந்தரவு வந்துருச்சு, அதுக்கு கூட ஆரம்ப கட்ட ஆராய்ச்சி முடிவுகள் நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. இந்த புரோட்டீன் யூரியான்னு சொல்லுவோம், மைக்ரோ ஆல்புமின் யூரியா, அதாவது ஆரம்ப கட்ட சிறுநீரக பாதிப்பு இருக்கிற சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிவியரான பேலியோ டயட், முன்னாடி மேடம் சொன்னாங்க கீட்டோஜெனிக் டயட்னு சொல்லுவோம், இன்னும் குறைஞ்ச கார்போஹைட்ரேட் எடுத்தா அவங்களுக்கு கூட அந்த ஆரம்ப கட்ட சிறுநீரக தொந்தரவு இருக்காங்க சரியானதா கூட ரிப்போர்ட்கள் இருக்கு. ஸோ பேலியோ உங்க கிட்னியை பாதிக்காது, பல நோய் நொடிகள்ல இருந்து உங்க கிட்னியை காப்பாத்தும், இதுல எந்த சந்தேகமும் தேவையில்லை. மூணாவது கட்டுக்கதை என்ன? பேலியோ உணவு முறையில எல்லா சத்துக்களும் கிடைக்கிறது இல்ல, நிறைய நாள் சாப்பிட்டா சத்து குறைபாடு வந்துடும், சத்து பற்றாக்குறை வந்துடும். இது நான் ரொம்ப பேச போறதில்ல, சஃபி சார் பேசுவாரு. பொதுவா பேலியோ உணவு முறையில பற்றாக்குறைன்னு கூறப்படுற சத்துக்கள் சொன்னதுதான், கால்சியம் கிடைக்கிறது இல்ல, வைட்டமின் பி கிடைக்கிறது இல்ல, மினரல் ஃபைபர்லாம் கிடைக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு அப்பட்டமான பொய். இந்த குரோனோமீட்டர்னு ஒரு ஆப் இருக்கு, நம்ம ஒவ்வொரு சாப்பாடுல என்னென்ன சத்துக்கள்ங்கிறத கம்பேர் பண்ணி நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது ஒரு நார்மலான நம்ம ரெகுலர் உணவு, இட்லி, சாம்பார், சட்னி, சாப்பாடு, கொஞ்சம் சாயங்காலம் டீ, பிஸ்கட்டு இதெல்லாம், நைட் வந்து சப்பாத்தி, சுண்டல் குழம்பு, அப்புறம் பேலிய உணவு எல்லாரும் சொன்ன மாதிரி முட்டை, இதெல்லாம். இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி என்ன சத்து குறைபாடு உண்மையா வருது அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்த்தோம். ஸோ சொன்ன மாதிரி கார்போஹைட்ரேட் கம்மியாக எடுக்கிறோம், ஓகே. கொழுப்பு கொஞ்சம் ஜாஸ்தி எடுக்கிறோம், ஓகே. மற்ற நுண் சத்துக்கள்ல என்ன நடக்குது? புரோட்டீன் ரெண்டுலையுமே தேவையான அளவு கிடைச்சிருது, ஓகே. அடுத்தது என்னது? Vitamin B. இது பார்த்தீங்கன்னா வலது பக்கம் இருக்கிறவ பேலியோ உணவு, இடது பக்கம் இருக்கிறவ நம்ம இட்லி தோசை உணவு. பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலரா இருந்தா தேவையானது எல்லாமே இருக்குன்னு அர்த்தம். பேலியோ உணவுல தான் கிட்டத்தட்ட எல்லா வைட்டமின்களும் நமக்கு ஒரு சேர கிடைக்குது. நம்ம ரெகுலர் உணவுல முக்கியமான vitamin D, vitamin E, B twelve இது மாதிரி பல முக்கியமான வைட்டமின்கள் நமக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ இது ஒரு பொய்.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மினரல்ஸ், தாது சத்துக்களும் எல்லா மினரல்களும் கிடைக்கிற ஒரே உணவு நம்ம பேலியோ உணவு தான். நம்ம சா ரெகுலர் இட்லி தோசையில கிடைக்கிறது கிடையாது. ஸோ இந்த ரெகுலர் உணவுல இருக்கிற பிரச்சனையெல்லாம் நம்ம பேலியோ உணவுல சரியாயிடும். உங்க எல்லா நுண் சத்துக்களும் கிடைச்சி நோய் நொடி இல்லாம உங்க உடம்பு இருக்கும். அடுத்த கட்டுக்கதை என்ன? கார்போஹைட்ரேட் நம்ம உடலுக்கு ரொம்ப அத்தியாவசியம். அதை ரொம்ப நாள் குறைச்சி சாப்பிட்டா நாளடைவில் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு காமெடி ஒன்றும் இல்லை. நம்ம மருத்துவ குழு டாக்டர் ப்ரூனோ இருக்கார், அவர் சொல்லுவார், இதுக்கு பதில் தெரியும்னா மருத்துவ இந்த மாதிரி டாக்டர் யாராவது சொன்னாங்கன்னா ஃபர்ஸ்ட் இயர்ல பயோகெமிஸ்ட்ரி புக்கை தான் படிக்கணும். நானும் இதை ஃபர்ஸ்ட் எதிர்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பயோகெமிஸ்ட்ரி புக்கை படிச்சப்பறம் இதை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம உடல்ல ஏறி வேலை செய்யறதுக்கு மூணு சத்து தேவை: கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு. ஸோ இதுல குளுக்கோ வந்து எல்லா செல்களாலையும் பயன்படுத்த முடியும். ஆனா சில செல்கள் வந்து மூளை, சிவப்பணுக்கள், சிறுநீரகம்லாம் குளுக்கோஸை மட்டுமே நம்பி இருக்கிறது. ஆனா இன்னொரு கீட்டோன்ஸ்னு ஒரு சத்து இருக்கு. கீட்டோன்ஸுங்கிறது கொழுப்பு ஜீரணமாகும் போது உருவாகிற ஒரு மூலப்பொருள். அது இந்த கீட்டோன்ஸும் ஃபேட்டி ஆசிடும் சேர்ந்து தான் நம்ம பேலியோல எல்லா சத்து சதைகளுக்கும் வந்து தீனி போடுது, அதாவது எரிபொருளை கொடுக்குது. இந்த குளுக்கோஸை இப்ப நீங்க இன்னொன்னு யோசிச்சிருக்கலாம், சரி குளுக்கோஸே நம்ம சாப்பிட்றது இல்லை, அப்ப என்ன இருக்கும், என்ன ஆகுது, குளுக்கோஸ் என்ன ஜீரோ ஆயிடுதா, இருபது ஆகுதா? அது ஆகிறது இல்லை. அதுக்கு பயோகெமிஸ்ட்ரி படிக்கணும். அதுல குளுக்கோனியோஜெனிசிஸ்னு ஒண்ணு இருக்கு. அது நடத்தும் போது நம்ம உடம்புல இருக்கிற புரோட்டீன் குளுக்கோஸா மாறி குளுக்கோஸ் தான் வேணும்னு அடம்பிடிக்கிற செல்களுக்கு குளுக்கோஸ் கிடைச்சிரும். ஸோ நீங்க ஜீரோ கிராம் குளுக்கோஸ் சாப்பிட்டா கூட உங்க உடம்புல இருக்கிற குளுக்கோஸ் எண்பது கிராம் இருக்கும். அதுக்கான மெக்கானிசம் நம்ம உடம்புல இருக்கு. ஸோ நீங்க போட்டு அதை குழப்பிக்க வேண்டாம். ஸோ குளுக்கோஸ் குறைபாடு அப்படின்னு ஒரு விஷயமே கிடையாது. இதை வந்து நீங்க இப்படி யாராவது சொன்னாங்கன்னா உங்க மருத்துவர்கிட்ட இதே கேள்வி கேளுங்க. நம்ம உடம்புல புரோட்டீன் குறைபாடுன்னு ஒரு நோய் இருக்கு, எசென்சியல் கொழுப்பு குறைபாடு நோய் இருக்கு, வைட்டமின் குறைபாடு நோய் இருக்கு, மினரல்ஸ் அயன் டெஃபிஷியன்சி அந்த மாதிரி தாது பொருட்கள் குறைபாடு நோய் இருக்கு. இது பேலியோ எதிர்க்கிறவங்கள உங்க டாக்டரை ஒரே கேள்வி கேளுங்க, கார்போஹைட்ரேட் குறைபாடுன்னு ஒரு நோய் மெடிக்கல் கம்யூனிட்டியில இருக்கான்னு கேளுங்க. அப்படி யாராவது இருந்தா எனக்கு ஃபேஸ்புக்ல அதை பத்தி போடுங்க, அதை பத்தி இது பண்ணுவோம். கார்போஹைட்ரேட் குறைபாடுன்னு ஒரு நோயே கிடையாது. ஏன்னா நம்ம உடம்புக்கு கார்போஹைட்ரேட் தேவையில்லை, அவ்வளோ சிம்பிள். ஸோ கட்டுக்கதை நம்பர் அஞ்சு, அதிக உறைச்சி இறைச்சி எடுத்துட்டா கேன்சர் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. இது சமீபமாக கூட இதை பத்தி ஒரு உலக சுகாதார நிறுவனத்தில் சொன்னாங்க. ப்ராசஸ்டு இறைச்சி, அதாவது நாம சாப்பிட்ற இறைச்சி கிடையாது. இந்த வெளியூர்ல வந்து வெளிநாட்டுகள்ல சாசேஜ், பேக்கன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து தீய வச்சு கெமிக்கல் ஃபேக்டரியில போட்டு அதை சாப்பிடும்போது சில பேருக்கு இந்த கோலன் கார்சினோமான்னு சொல்ற இரைப்பை புற்றுநோய் அல்ல குடல் புற்றுநோய் வந்து வருது அப்படின்னு சொன்னாங்க. இது எங்கன்னா நம்ம நார்மல் கறி சாப்பிடும்போது இல்லை, இந்த சாசேஜ், பர்கர், can இறைச்சி இது சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்தான் இது நடக்கும்.
ஸோ இது அதே மாதிரி இன்னொருத்தவங்க அவங்க தேவையில்லாத ஒரு விஷயம் இன்னொன்று சொன்னாங்க, ரெட் மீட், அதாவது அந்த ஆடு மாடு பன்றிக்கறி சாப்பிட்றவங்களுக்கு மேபி லைட்டாக கேன்சர் வரலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை உலக சுகாதார நிறுவனம் சொன்னாங்க. இந்த லிஸ்ட்டை வந்து லிஸ்ட் டூ ஏன்னு சொல்லுவோம், ப்ராபப்ளி கார்சினோஜெனிக், அதாவது இந்த வரும் ஆனால் வராதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த லிஸ்ட்டு. இதுல வேற என்ன இந்த லிஸ்ட்ல வருது? சூடான பானங்கள், பொரித்த உணவுகள், நைட் ஷிஃப்ட் வேலைகள், இதெல்லாம் இந்த லிஸ்ட்ல வருது. ஸோ அப்புறம் உறுதியா இது இறைச்சியால தான் அப்படின்னு இது நிரூபணம் ஆகல. இதனோட என்னன்னா, ஏன்னா இறைச்சி அதிகமா இருக்கிறவங்க தான் புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்கும், அதிகமா வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்கிற பழக்கம் இருக்கும். இதனால கூட இந்த அதிக புற்றுநோய் வர வாய்ப்பு இருக்கலாம். அதிக புற்றுநோய்னா உண்மையா அதிக புற்றுநோய் இல்லை, நார்மலை விட ஜஸ்ட் புள்ளி ஏ ஜீரோ ஏழு மடங்கு அதிகம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுக்கும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனா உண்மையா பேலியோ லோ கார்ப் பேலியோ உணவுமுறை கேன்சர் உண்டாக்காது, பல கேன்சர்களை இது குணப்படுத்த போகுது. ஸோ ஆல்ரெடி நம்ம இருக்கிற கேன்சர் ட்ரீட்மெண்ட்டோட கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி, அப்புறம் இது மெடிக்கல் தெரப்பியோட சேர்ந்து பேலியோ தெரப்பி, நியூட்ரிஷனல் தெரப்பிங்கிறது தான் next big thing in cancer treatment. So ஏன்னா கேன்சர் செல்கள் குளுக்கோஸை நம்பி மட்டுமே இயங்குற செல்கள். கேன்சர் செல்லால கொழுப்பை வந்து உணவா பயன்படுத்திக்க முடியாது. ஸோ அது கேன்சர் குளுக்கோஸ் தவிர வேற ஏதாவது பயன்படுத்தணும்னா அதோட ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அதிகமாகி அதெல்லாம் தானா செத்து போயிடும். வேற எதுவும் நீங்க எக்ஸ்ட்ரா மருந்தெல்லாம் கொடுக்க வேணாம், குளுக்கோஸ் கொடுக்கலன்னா தானா கேன்சருக்கு எல்லாம் செத்து போயிடும். ஸோ பல ஆரம்ப கட்ட ஆராய்ச்சிகள்ல லோ கார்ப் கீட்டோஜெனிக் உணவு முறை நிறைய கேன்சர்களை கட்டுப்படுத்த வல்லமை பெற்றதுன்னு தெரிய வந்துள்ளது. ஸோ கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பியோட இந்த கீட்டோஜெனிக், அதாவது இன்னும் சிவியரான பேலியோ ஃபேஸ் ஒன் மருத்துவ சோதனை, அதாவது அந்த ஃபர்ஸ்ட் வந்து இது எந்த அளவுக்கு உபயோகமா இருக்குன்னு ஆல்ரெடி ஃபேஸ் ஒன் மருத்துவ ஆராய்ச்சிகள் பதினோரு இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு ஆதாரம் இருக்கான்னா இருக்கு. So ketogenic diets is adjuvant cancer therapy. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து கிளையோபிளாஸ்டோமாங்கிறது ஒரு மூளை புற்றுநோய். அது வந்து கிளையோபிளாஸ்டோமா வந்தால் உறுதியாக செத்து போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. கிளையோபிளாஸ்டோமா மல்டிஃபார்மேல ஒரு ரெஸ்ட்ரிக்டட் கீட்டோஜெனிக் டயட்டோட இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதாவது மருந்துகளோட சேர்த்து, மருந்து இல்லாம இல்லை, மருந்துகளோட சேர்ந்து இதை எடுக்கும்போது நிறைய பேர்த்துக்கு ஈவன் ஒரு பீடியாட்ரிக் ஆன்காலஜி, அதாவது குழந்தைகள்ல வர ரத்த புற்றுநோய் அப்புறம் மூளை புற்றுநோய் ரெண்டு பேர்த்துக்கு கீட்டோஜெனிக் டயட்டோட சேர்ந்து எடுக்கும்போது கேன்சரோட அளவு ரெண்டு மாசத்துல குறைஞ்சிருக்குங்கிறதெல்லாம் தெரிய வந்திருக்கு. ஸோ வருநாள்ல நம்ம கீமோதெரப்பி ரேடியோ தெரப்பியோட சேர்ந்து ஒரு ketogenic paleo will be an addition. So இது டெஃபினட்டா மாறப்போகுது, கேன்சர் தெரப்பியோட இதுவே வந்து மாறப்போகுது. ஸோ கேன்சரை பேலியோ உண்டாக்காது, கேன்சரை பேலியோ சரி செய்ய போகுது. அடுத்த கட்டுக்கதை என்ன? பேலியோ உணவு முறையால நிறைய கொழுப்பு சாப்பிட்டா கல்லீரல் பழுதடைஞ்சிரும்னு சொல்லுவாங்க, முட்டை சாப்பிட்டா ஜாண்டிஸ் வரும்னு சிலர்லாம் கேட்பாங்க. அது கிடையாது.
நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ் தான் அடுத்த பெரிய எபிடமிக் நோய். அதாவது ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதுனால ஃபேட்டி லிவர் வந்து லிவர் கெட்டு போறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்து உடல் பருமனால கொழுப்பு படிஞ்சு அதனால நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர், இதனால லிவர் கெட்டு போறதான் அடுத்து நம்ம நான் எல்லாரும் ஃபேஸ் பண்ண போற மிகப்பெரிய நோய். இதுக்கு அதிக காரணம் உடல் பருமனால வர மெட்டபாலிக் சிண்ட்ரோம். இதுக்கு ஒரே வழி உடல் எடை குறைப்பு. அதுக்கும் பெஸ்ட் இந்த அதுவும் வந்து விசரல் ஃபேட்டுன்னு சொல்லுவோம். அந்த உள்ள ஈரல்ல இருக்கிற கொழுப்பை அதை குறி வைக்கிற ஒரே உணவு முறை பேலியோ மட்டும்தான். இது ஏகப்பட்ட ஆதாரங்கள் இருக்கு. So non alcoholic fatty liver டிசீஸ்ல low carbohydrate ketogenic diet பல பேத்துக்கு இது சரி பண்ணியிருக்கு. ஈவன் இந்த மார்பிட்லி ஓபிஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது நூத்தி நாற்பது கிலோ நூத்தி ஐம்பது கிலோ அவங்களுக்கு கூட இதை வந்து சரி பண்ணியிருக்கு. இதுல ஒரு வார்த்தை சொல்லணும் நான், இந்த பேரியாட்ரிக் சர்ஜரி இருக்கு, நிறைய பேர் கேள்விப்பட்டீங்க. நிறைய மருத்துவமனைகள்ல நம்ம உடல் பருமன் அதிகம் ஆகாம இருக்கிறது உள்ள ஒரு வயித்தை வந்து சாப்பிட்றதுனால தானே பிரச்சனை. அதனால இன்னொரு ஷார்ட்கட் நம்ம மருத்துவர்கள் கண்டுபிடிச்சாங்க. வயித்தை வந்து ஒரு ஸ்டாப்லர் போட்டு வெட்டி எடுத்துட்டா என்ன, அதிகமா சாப்பிட முடியாது. நம்ம இங்க சுத்து வட்டாரத்தில் இருக்கிற பிரபல மருத்துவமனைகள்ல பேரியாட்ரிக் சர்ஜரி அதோட விலை நாலரை லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம். அது பண்ணி ஃபெயிலியர் ஆனவங்க கூட பேலியோ எடுத்து நிறைய பேர் உடல் எடை குறைச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான செலவு மாசம் பாதாம் கறி செலவு மட்டும்தான் நாலரை லட்சம் நீங்க செலவு பண்ண தேவையில்லை பேரியாட்ரிக் சர்ஜரிக்கு, சரிங்களா? ஸோ அடுத்த கட்டுக்கதை, பேலியோ உணவு முறையால் ஏற்படுற உடல் எடை இழப்பு ஆரோக்கியமானதும் நிரந்தரமானதும் இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது எடுக்கும்போது குறையும் மறுபடியும் வந்துடும் நினைப்பாங்க. அதுவும் கிடையாது. லோ கலோரி டயட்ல கொழுப்போட சேர்ந்து நம்ம தசைகளும் குறையும். பேலியோல தேவையற்ற கொழுப்பு மட்டும்தான் கரையும். இந்த கலோரி குறைப்பு, அதிக உடற்பயிற்சி, இந்த முயற்சிகளை நிறுத்தினோடனே பழைய எடை சீக்கிரம் வந்துடும். நம்ம மனோஜி கூட அவரோட எக்ஸாம்பிள் சொன்னாரு. ஆனா நம்ம எப்பவுமே வாழ்நாள் முழுக்க குறைந்த கார்போஹைட்ரேட்டுங்கிற அந்த அதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சு வயிறு நிரம்ப நீங்க சாப்பிட்டா கூட குறைஞ்ச கார்போஹைட்ரேட் சாப்பிட்டீங்கன்னா உங்க இதனால குறைஞ்ச எடை உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க கூடாது. லோ கலோரி டயட்ல வாழ்நாள் முழுக்க நீங்க கம்மியா சாப்பிட முடியாது. ஆனா பேலியோ டயட்ல வாழ்நாள் முழுக்க உங்க வயிறு நம்ப உங்க உங்க மனசுக்கு பிடிச்ச உணவுகளை மாவு சத்து மட்டும் குறைச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்க குறைஞ்ச எடை என்னைக்குமே திரும்பி ஏறாது. இதுக்கும் ஆதாரம் இருக்கு. இதெல்லாம் ஸ்டடி பண்ணி பார்த்துருக்காங்க. இதுல இருக்கிறதுலே மேல இருக்கிற சிவப்பு கோடு பாத்தீங்கன்னா லோ ஃபேட் டயட்டு, அவங்களுக்கு பெருசா குறையவும் இல்லை, குறைஞ்சதெல்லாம் ஏறிடுச்சு. நம்ம லாஸ்டா இருக்கிறதா லோ கார்போஹைட்ரேட் பாத்தீங்கன்னா குறைஞ்சது பெருசா ஏறல, கொஞ்சோண்டு ஏறி இந்த மூணு வகை டயட்லயே அதிகமா நிறைய நாள் கம்மி வெயிட் மெயின்டைன் ஆகிறது நம்ம பேலியோ மாதிரியான லோ கார்ப் டயட்லன்னு பல ஆராய்ச்சிகள். இது பாத்தீங்கன்னா மற்ற மூணு டயட்டும் பெருசா குறையல, குறைஞ்சது ஏறிடுச்சு. நம்ம பேலியோ டயட் ஆட்கின்ஸுங்கிறது பேலியோ மாதிரியான ஒரு டயட் தான், அவங்களுக்கு தான் குறைஞ்ச எடை நிறைய நாளைக்கு குறைஞ்சே இருந்திருக்குது.
ஸோ கடைசி கட்டுக்கதை, இறைச்சி உணவு நிறைய சாப்பிட்டா அவங்க ஆயுள் குறைஞ்சிரும் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. இது வந்து ஒரு அப்பட்டமான பொய். ஸோ இதுக்கு வந்து ஒரு காமெடியான ஆராய்ச்சி, இது இது கொஞ்சம் மெடிக்கலாக இருக்கும். ஒரு எலி வச்சு ஒரு கொஞ்சம் நிறைய எலி எடுத்து ஒரு இருபத்தஞ்சு வகையான டயட் உணவு முறையை கொடுத்து பரிசோதனை பண்ணாங்க. அதில் வந்து அதிக கார்போஹைட்ரேட் எடுத்த எலிகள் தான் வந்து நிறைய நாள் உயிர் வாழுதுன்னு ஒரு காமெடியான முடிவுகள் வந்து ஆஸ்திரேலியாவில் ஒரு இதில் வந்து கொடுத்தாங்க. கம்மி கார்போஹைட்ரேட் எடுக்கிற எலிகள் வந்து நிறைய நாள் உயிர் வாழ்றது இல்லை அப்படின்னு. ஆனால் இதில் உண்மையான இது என்னன்னா, இந்த அதிக கார்போஹைட்ரேட் எடுக்கிற எலிக்கு எந்த டயபெட்டிஸ் வரல, ஹைப்பர் டென்ஷன் வரல, ஹார்ட் அட்டாக் வரல, எதுவும் வரல. ஸோ இந்த நமக்கு தான் வந்து அதிக கார்போஹைட்ரேட் எடுக்கிறவங்களுக்கு நம்ம இருதய ரத்த குழாய் அடைப்பு நோய்கள், மூளை ரத்த குழாய் அடைப்பு நோய்கள், கேன்சர், நீரிழிவு நோய் போன்ற இந்த எல்லா நோய்களும் வந்து நம்ம ப்ரீமெச்சூராகவே சாகிறோம். பார்த்தீங்கன்னா ஆதி காலத்துல இருந்து நீங்க யோசிச்சுக்கலாம், கற்கால மனிதன் வந்து ஏன் அவன் நூறு வருஷமா இருந்தான், அவன் முப்பது வருஷம் தான் இருந்தான், அவனுக்கு ஆன்டிபயோட்டிக் கிடையாது, சின்ன காயானா இன்ஃபெக்ஷன் வந்து செத்து போயிடுவான், அவனை வந்து புலி வந்து அடிச்சு சாப்பிட்டுரும். ஆனா நாளடைவுல மனிதன் வளர வளர அவனோட ஆயுள் காலம் ஏறிட்டே தான் வந்திருக்கு. இந்த ஒரே ஒரு ஜெனரேஷன் தான் கடைசியா கிட்டத்தட்ட நம்மளோட சராசரி இந்தியாவோட ஆயுட்காலம் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு, வெளிநாடுகள்ல இது கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு. இந்த ஜெனரேஷன் மட்டும்தான் இது வரைக்கும் நம்ம நிறைய சயின்டிபிக் முன்னேற்றத்தினால ஏறிட்டே வந்த ஆயுட்காலம் குறைய ஆரம்பிச்சிருக்கிறது நம்ம ஜெனரேஷன் மட்டும்தான். அதுக்கு என்ன காரணம்? நம்ம அதிக கார்போஹைட்ரேட் உணவுகள். அதனால நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுலயே வந்து ஹார்ட் அட்டாக் வந்துலாம் இறக்குறவங்கள உங்க உறவினர்கள் பலர்ல பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்க லோ கார்ப் உணவு முறைக்கு போனீங்கன்னா உங்க பல பிரச்சனைகள் சரியாகி இந்த முன்னாடியே வர ப்ரீமெச்சூர் இறப்புகளை தவிர்த்து உங்களுக்கு நீடிய ஆயுள் வந்து கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ இந்த இத்தனை இந்த கட்டுக்கதையில் பத்தி நான் பேசுறேன். ஸோ இதுக்கு அடுத்த கட்டம் என்ன? ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நாம சொன்னது வெளிநாடுகள்ல இருக்கிற ஆராய்ச்சி இதெல்லாம் பண்ணது. ஸோ இப்போ நம்ம உறுப்புல நம்ம குழுவில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மெம்பர் இருக்கிறாங்க, எத்தனையோ ஆயிரம் பேர், பதினோராயிரம் பேருக்கு மேல பயன் பெற்றிருக்காங்க. ஸோ நம்ம ஊர்ல இது எந்த அளவுக்கு சக்சஸ் ஆயிருக்கு, உண்மையா இந்த சைடு எஃபெக்ட்லாம் வருதா இல்லையாங்கிறத நமக்கு தெரியும். வெளி உலகுக்கு தெரியப்படுத்தவும் இது இன்னும் வேகமா பரவவும் இன்னும் பல மக்களோட ஆரோக்கியம் சரியாகவும் நமக்கு தகவல்கள் தேவை. ஸோ நம்ம ஆரோக்கியம் குழுவில் மருத்துவ குழு இருக்கு. ஸோ நாம புதுசா ஒரு இந்த பேலியோ டயட் அட்லீஸ்ட் ஒரு மூணு மாசமாவது எடுத்து பயன் பெற்றவர்களோட குழு தகவல்களை வந்து சேகரிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இதை வந்து ஒரு மருத்துவர் ஆராய்ச்சியா நம்ம தெரிவிச்சு நம்ம இந்தியாவில பல மருத்துவ மீட்டிங் எல்லாம் பேசும்போது உங்க தெருமுனையில இருக்கிற டாக்டரும் சுகருக்கு வந்து வேற ஏதோ கிளிமிபெரைடு மெட்ஃபார்மினுக்கு பதிலாக பேலியோ டயட்டுன்னு எழுதி கொடுக்குற நாள் வெகு விரைவில் வரும். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான். அதை இன்னைக்கு அறிமுகப்படுத்துறதுல நான் சந்தோஷப்படுறேன். அதாவது இதுதான் வந்து அந்த ஃபார்மோட லிங்க்கு. குறைந்தபட்சம் மூணு மாசம் பேலியோ எடுத்து பயன் பெற்றவர்கள் மட்டும் இல்ல, புதுசா நீங்க ஆரம்பிக்க போறவங்களும் மூணு மாசம் கழிச்சு இந்த லிங்க்குக்கு போனீங்கன்னா இதை பத்தி குரூப்லயும் வந்து அப்லோட் பண்ணுவோம். நியாண்டர் செல்வஞ்சி இதை பத்தி பேசுவாரு. ஸோ இது ஃபார்ம் போய் நீங்க என்னென்ன டெஸ்ட் எல்லாம் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ இடம் இருந்தீங்க, என்ன பிரச்சனை இருந்துச்சு, அது பேலியோ எடுத்த பிறகு என்னென்னலாம் அது சரியாச்சு அப்படிங்கிறத நீங்க பதிவிட்டீங்கன்னா எங்களுக்கு இதை ஒரு தகவல்களா சேரச்சு ஆராய்ச்சியா வெளியிட்டு ஒரு வருங்கால சந்ததியவே மாற்றத்துக்கு எங்களுக்கு உறுதுணையா இருக்கும். நன்றி, வணக்கம். ஸோ கடைசியா கார்ல் பாப்பர் அப்படிங்கிறவரோட இது சொல்லி முடிக்க விரும்புறேன். Science must begin with myths and with criticism of myths. அறிவியல் வந்து கட்டுக்கதைகளோட தான் துவங்கணும், அவற்றை விமர்சனம் செய்து தான் துவங்கணும். ஸோ இன்னைக்கு அறிவியல் கட்டுக்கதைகளை விமர்சனம் செஞ்சு நாம புரட்சியை துவங்கியாச்சு. இது பெரிதா வளர்ந்து உங்க நாளை உலகத்தையே மாற்றும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.
Just a minute Arun. Mister Thambu அவர்களை அவருக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு வழங்க அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். Mister Thambu will now honour Mister Arunkumar. Socrates சொல்லியிருக்காரு, எதையும் சொல்றாங்களேன்னு அப்படியே ஏத்துக்காத, எதற்கு ஏன் என்று கேள்வி கேட்ட பிறகு ஏற்றுக்கொள்னு. அது போல எதற்கு ஏன் என்று கேள்வி கேட்ட பிறகு Arun, the fat big doctor Arun ஒலிக்குச்சானாயி கிளினிக்ல டாக்டர் பழைய பேஷண்ட் ஒருத்தர் அருணை கன்சல்ட் பண்ணலான்னு ரூமை திறந்துட்டு.